நேர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். எமது மூதூர் பிரதேசத்திலிருந்து அனர்த்த நலம்புரி சங்கத்தினால் பல வருட காலமாக கல்வியினை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு நிகழ்ச்சிகள் எமது மூதூர் மக்களுக்காக எமது சங்கத்தின் ஊடாக செய்து வந்திருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த வகையில் இம்முறையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவ மாணவிகளை ஐநூறு பிள்ளைகளை கௌரவிப்பதற்காக தீர்மானங்கள் எடுத்துள்ளோம். அந்த வகையில் இந்த கௌரவிப்பு சென்ற வருடங்களை விட இந்த வருடம் மிகவும் கோலாகலமாக இந்த நிகழ்வுகளை நடத்த வேணும் என்ற பெரிய அவாவுடன் எல்லோருடைய ஆலோசனை பெற்றும் நடத்துவதற்காக தீர்மானித்துள்ளோம். எனவே இந்த பதிவுகள் மேற்கொள்வதில் ஆக சிரமமாக இருப்பதால் எந்த ஒரு மாணவ மாணவிகளும் தவறக்கூடாது என்பதற்காக பல நாட்கள் கூறியிருந்தும் கூட அந்த பதிவுகள் சரியான முறையில் எமக்கு கிடைக்காதது மிகவும் கவலையாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பிரதான வீதி எம்பி நியூஸ் நிறுவனம் ஊடாக இந்த பதிவினை நீங்கள் செய்தால் அவர்கள் ஊடாக இலகுபடுத்தி தூய்மையான முறையில் அதை தெளிவான முறையிலும் உங்களுக்குரிய ஆலோசனைகளை பெற்று அந்த நிறுவனம் பதிவு செய்வதற்காக முன் வந்ததை நான் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே இன்றிலிருந்து எந்த ஒரு மாணவி மாணவிகளும் இந்த பதிவினை மேற்கொள்வதாக இருந்தால் எம்பி நியூஸ் நிறுவனத்தின் ஊடாக பதிவினை மேற்கொள்ளுமாறு மிக அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். அத்தோடு எமது நிகழ்வு கௌரவத்துக்குரிய மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் ஊடாக இந்த கௌரவிப்பு நிகழ்வினை நடத்துவதற்கு ஏற்கனவே சென்ற முறையும் கூட இதனை பற்றி நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். இம்முறை நேரடியாக ஜனாதிபதி மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களுடன் இது சம்பந்தமான விடயங்களை கூறியிருக்கின்றேன், அமைச்சர்களிடம் கூறியிருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பிரதிபலனுக்காக உங்களுடைய துவா மூலமாக இவ்வாறான கௌரவமான ஜனாதிபதி அவர்கள் அமைச்சர்கள் வந்து இந்த மூதூர் மக்களுடைய கல்வியை ஊக்குவிப்பதற்காக ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டு வருகின்றது. எனவே இதனையும் கருத்தில் போய் இதனையும் கருத்தில் கொண்டு இவ்வாறான நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு நமது ஊரிலிருந்து உங்களுடைய ஒத்துழைப்புகளை எனக்கு முழுமையாக வழங்க வேண்டும். இந்த ஊரில் படித்த கல்விமான்கள், உலமாக்கள், புத்திஜீவிகள், அரசியல்வாதிகள், அரச உத்தியோகத்தர்கள் போன்றவர்கள் இருக்கின்றீர்கள். உங்களுடைய ஆலோசனைகளையும் உங்களுடைய நல்ல நோக்கத்துடன் இருக்கின்ற தெளிவான அறிவுறுத்தல்களையும் எங்கள் சங்கத்துக்கு ஊடாக வழங்கி இந்த நிகழ்வை கௌரவமாக செய்வதற்கு உதவுமாறு வேண்டிக் கொள்வதோடு, இந்த நிகழ்வினுக்கினை எமது மக்கள் மாணவர்களுடன் சென்று அந்த மாணவ மாணவிகளை நாங்கள் இம்முறை மட்டுமல்ல ஏனைய வருடத்துக்கு பிற்பாடும் கூட இந்த கல்வியில் முக்கியத்துவம் மூதூர் மக்கள் அடைய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக நான் இந்த பணிகளை செய்து கொண்டு வருகின்றேன். உண்மையில் இந்த பணி நோக்கமானது எந்தவித அரசியல் கலப்படமோ அல்லது நான் அரசியல்வாதியாக செல்வதோ அல்லது எமது சங்கம் ஊடாக அரசியல் நலனை பெறுவதோ அந்த நோக்கம் ஒன்றுமே இவ்விடத்தில் இல்லை என்பதை மிக ஆணித்தரமாக நான் கூற விரும்புகின்றேன். அதுபோல் நான் ஒரு சாதாரண மரண விசாரணை அதிகாரியாகவும் இந்த பிரதேசத்தில் பதிவாளராகவும் சமூக சேவையுடன் செய்து வருவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே அதற்கு அப்பால் எமது கல்விகள் முன்னோங்கி செல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துடனும் இந்த கல்விமான்கள் கல்வியை ஊக்குவித்து உயர் அதிகாரியாக சென்று எமது பிரதேசத்துக்கு நல்ல அபிவிருத்தி சேவைகளை செய்ய வேண்டும் என்றும் இந்த மூதூர் மக்களுடைய குறைகளை நிவர்த்தனை செய்வதற்காகவும் உங்களுடைய பணி நிறைவாக நடைபெற வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காகவும் இதனை செய்வதற்காக முன் வந்துள்ளோம். எனவே இங்குள்ள அனைத்து மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அதிபர்களும் இதனை ஒத்துழைத்து இந்த நிகழ்வினை சிறப்பாக செய்வதற்கு உங்களுடைய பணிவான ஆலோசனைகளையும் அன்பான உதவிகளையும் இந்த சங்கம் ஊடாக செய்து எமக்கு இந்த பிள்ளைகளுடைய கௌரவத்தை பாதுகாப்பதற்கும் வெற்றி அளிப்பதற்கும் செய்து தருவா செய்து தருவதற்கு முன்வருமாறு மிக அன்பாகவும் பண்பாகவும் பாசமாகவும் இரக்கமாகவும் உங்களிடத்தில் வினயமாக கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.